இன்னைக்கு நம்ம டயபெட்டிஸ் பற்றி பார்க்கலாம். என்ன மேம் மறுபடியும் டயபெட்டிஸாக எல்லாருமே சொல்கிறாங்க, சுகர் பற்றி தான் எல்லாருமே எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க, நீங்களும் திரும்ப அதை பற்றியே சொல்கிறீங்களா அப்படின்னா வேறு வழி இல்லையே, இந்தியா தான் டயபெட்டிஸ் கேபிட்டல்னே முடிவு பண்ணிட்டீங்க, அப்புறம் அதை பற்றி தானே நிறைய நம்ம பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வீடியோவில் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லாமல் ஒரு சின்ன சின்ன டிஃப்ரெண்ட்டான விஷயம், அதாச்சும் சுகரை பற்றியே நமக்கு தெரியாத பெர்ஸ்பெக்டிவ், அதாச்சும் எல்லாரும் கொண்டு போகிற பெர்ஸ்பெக்டிவ் இல்லாமல் அதுக்கு இன்னொரு சைடு இருக்குது அப்படின்றத தான் தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் இன்னைக்கு பண்ணுறேன். யூஸ்வலான வீடியோஸ் உங்களுக்கு இருக்காது, சரிங்களா? டயபெட்டிஸ் எல்லாரும் நினைக்கிற மாதிரி ரொம்ப கொடிய நோயா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க, டயபெட்டிஸ்னால எவ்வளோ பேர் எவ்வளவோ அனுபவிச்சுட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து அசால்ட்டாக வந்து அதெல்லாம் ஒரு கொடிய விஷயமே இல்லை, சாதாரணமான விஷயம்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு கேட்குறது புரியுது. ஆனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் ஏன் அப்படி சொல்கிறேன்றது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிய வந்துடும். நான் வந்து உங்கள் சுவாசி டயபெட்டிஸ் ஹாஸ்பிட்டலோட Dr. Subhashine. இன்னைக்கு வந்து நான் சொன்ன மாதிரி டயபெட்டிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் அதோட வித்தியாசமான ஒரு தோற்றத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும் சுகர்னா என்ன அப்படின்றது. ஒரு டயபெட்டிஸ் வந்துருச்சு அப்படின்னாவே வந்து இப்போல்லாம் சொல்லணும்னா எல்லாருக்குமே டயபெட்டிஸ் இருக்கு. சொல்லப்போனால் பிறந்த குழந்தைக்குமே வந்து டயபெட்டிஸ் இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். முன்னொரு காலத்துல, அதாச்சும் நம்மளோட தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி காலத்துலலாம் வந்து சுகர்ன்றது வந்து ஒரு ரேரான விஷயம்தான். எங்கேயோ யாருக்கோ ஒருத்தருக்கு வந்திருக்கும், அவங்களுமே வந்து ஒரு மருந்தோ இல்லை நாட்டு மருந்தோ எடுத்து சரி பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனா இப்போ எங்க பார்த்தாலுமே யாரை கேட்டாலும் எனக்கு இருக்குங்க, சுகர் இருக்கு, பிபி இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, இது மூணுமே வந்து எப்படி சொல்றது ஒரு லிஸ்ட் கரெக்டா வச்சிருப்பாங்க எல்லாரும் ரெடியா. ஆமா எனக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, நானும் மருந்து சாப்பிட்றேன், இத்தனை வருஷமா சாப்பிட்றேன், எனக்கு இவ்வளவு நாளா இருக்கு அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னமோ ஒரு சாதாரணமான விஷயம் ஆயிடுச்சு. ஆனா அது பத்தின பயம் மட்டும் ரொம்ப பெருசா இருக்கு. ஐயோ எனக்கு சுகர் இருக்கு, ஆனா இத்தனை வருஷமா இருக்கு, நான் மருந்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு தான் சொல்றீங்க. அது என்னன்றதை ஃபர்ஸ்ட் முழுசா தெரிஞ்சுக்கோங்க, அது எப்படி சரி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் வந்து காலம் காலமா அதுக்கு மருந்து எடுத்துட்டே இருக்கணுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது மூலியமா தான் நம்ம மருந்துல இருந்தே வெளியில வர முடியும். அதுக்கப்புறமா தான் நம்ம சுகரையே வந்து குணப்படுத்த முடியும். ஃபர்ஸ்ட் சுகர் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே வந்து பிளட்ல வந்து சுகர் லெவல்ஸ் இருக்கும். அதுதான் வந்து நமக்கு எனர்ஜியா கன்வெர்ட் ஆகுது. நம்ம செய்யக்கூடிய வேலைகளுக்கு தேவையான எனர்ஜியுமே அந்த சுகர் லெவல்ஸ்ல இருந்தா கிடைக்குது. ஆனா அது ஏன் நம்ம டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, அந்த சுகர் லெவல் நார்மலா இருக்கிறத விட அதிகமா போகும்போது தான் அதை வந்து நம்ம டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். இது எதனால வேணா நடக்கலாம், நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு சில காரணங்கள் நமக்கு தெரிஞ்சதுதான். சரியான வாழ்க்கை முறை இல்லை எப்படின்னா நம்ம ஒரு செடன்ட்ரியான லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். ப்ராப்பரா எக்ஸசைஸ் பண்றதோ இல்லை ப்ராப்பரா வந்து ஒரு ஆக்டிவிட்டி பண்றதோ அந்த மாதிரி எதுவுமே நம்மளோட லைஃப் ஸ்டைலில் இருக்காது. நாளடை நம்ம காலையில ஏஞ்சி ஆஃபீஸ் போறோமா, சாயந்தரம் வரோம், அந்த நாள் ஃபுல்லா வந்து உட்காந்துட்டே தான் இருப்போம். நடுவில் எந்த ஆக்டிவிட்டியும் பண்றது கிடையாது. காலைல சாப்பிட்றது, மத்தியானம் சாப்பிட்றது, சாயந்தரம் சாப்பிட்டா அப்படியே தூங்கிட வேண்டியது. இந்த மாதிரி இருக்கும் போதும் வந்து அது நாளடைவுல வந்து உங்களுக்கு சுகரா மாறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த சுகர் லெவலை யூட்டிலைஸ் பண்றதுக்கான ஆக்டிவிட்டி நம்ம பாடியில குறையுது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணும், இன்சுலின் வந்து செக்ரேட் ஆகிட்டு தான் இருக்கும் சுகரை கண்ட்ரோல் பண்றதுக்கு. ஆனா அதுவும் எவ்வளவுதான் செக்ரேட் பண்ணும், ஒரு லெவல் தாண்டி போகும்போது தான் அந்த பிளட் சுகர் லெவல் வந்து அதிகமாகுது. அது அதுக்கப்புறம் நமக்கு தெரிய வந்துதான் நம்ம சுகர் இருக்குன்னு மருந்து எடுத்துக்க ஆரம்பிக்கிறோம். ஆனா சரி எனக்கு சுகர் வந்துருச்சு, நான் மருந்து எடுத்துக்கிறேன், இப்போ கண்ட்ரோல்ல தானே இருக்கு, அதனால என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. சுகர் டயபெட்டிஸ் எப்பயுமே வந்து ஒரு ஸ்லோ டிசீஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆயுர்வேதம் படி பார்த்தோம்னா அது ஒரு டிசீஸே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆனா இது வந்து ஸ்லோ கில்லர் அப்படின்னா பொறுமையா தான் அதோட சிம்டம்ஸை வந்து நமக்கு தெரியப்படுத்தும். சுகர் இருக்கு அப்படின்னா அதை வந்து பொறுமையா ஒரு ஒரு ஸ்டெப்பா தான் தெரியப்படுத்தும். மற்ற டிசீஸ் எல்லாமே வந்து உடனுக்குடன், இப்போ ஒரு ஜுரம் வந்துருச்சுன்னா ஐயோ எனக்கு பாடியில வந்து டெம்பரேச்சர் அதிகமாயிடுச்சு, இல்லைன்னா ரொம்ப குளிருது அப்படின்னு தெரிஞ்சாலும் நம்ம ஒரு மாத்திரை எடுத்துக்கிறோம்னா அதை சரி பண்ணிக்கலாம். ஆனா சுகர் மட்டும் அப்படி கிடையாது. சுகர் வந்து ஒரு நாள் அடைவுல தான் வந்து அதோட சிம்டம்ஸே வந்து வெளியில காமிக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்பவே உங்களுக்கு வந்து சுகரோட ஸ்டேஜ் வந்து மாறி இருக்க சான்ஸ் இருக்கு. பிளட் சுகர் லெவல்ஸ் ஹையா இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. ஸோ அதை எப்படி நம்ம கண்டு சீக்கிரமா கண்டுபிடிச்சு முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம், இப்போ இது எந்த லெவலுக்கு போகும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். சுகர் வந்து இப்போதான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னா பெருசா இந்த சிம்டமே இருக்காது. நீங்க வேற ஏதோ ஒரு பிரச்சனைக்காக போயிருப்பீங்க, அங்க ஏதோ ஒரு டாக்டர் வந்து சரி பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, இதையும் சேர்த்து எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லும் போது எடுக்கும் போது தான் உங்களுக்கே தெரியும் ஐயோ நமக்கு சுகர் இருக்கா அப்படின்ட்டு. ஈவன் உங்க ஃபேமிலியில இருக்கிறதுனால கூட உங்களுக்கு வந்திருக்கலாம். ஃபேமிலியல் ஹிஸ்ட்ரி இருக்கு, எங்க தாத்தாக்கு இருந்திருக்கு, எங்க அப்பாவுக்கு இருக்கு, எனக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி கேசஸும் இருக்கு. ஆனா மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு எனக்கு இருக்குன்னே தெரியாம இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி ஏதோச்சும் யதார்த்தமா ஒரு டெஸ்ட் எடுக்க போகும்போதோ இல்லை வேற எங்கேயாச்சும் ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்றோம், இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வேணும், இந்த டெஸ்ட் வேணும், இல்லை வேற ஏதாச்சும் ஒரு ஆஃபீஸுக்கு போறோம், அங்கே மெடிக்கல் செக்அப் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லும் போது தான் நமக்கு பிளட் டெஸ்ட் எடுக்கும் போது தான் நமக்கே தெரிய வரும் நமக்கு இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குன்னு. அதுக்கப்புறம் அவசர அவசரமா டாக்டர் கிட்ட போவோம், ஐயோ டாக்டர் எனக்கு சுகர் லெவல் காமிக்குது, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது டாக்டர் உடனே மருந்து எழுதி கொடுத்துருவாங்க, இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, உங்க சுகர் லெவல் கண்ட்ரோல்ல இருக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க. சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்றதுக்காக மாத்திரை எடுக்கிறதுலாம் சரிதான், சுகர் லெவல் கண்ட்ரோல்ல தான் இருக்கும். ஆனா அது எவ்வளவு நாளைக்கு நீங்க மாத்திரை எடுத்துட்டே இருப்பீங்க? அந்த லெவலை வந்து கம்மி பண்ணி கொண்டு வரணும் இல்லையா? கண்ட்ரோல் பண்ண மட்டும் பத்தாது. சுகர் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணாம அதை குறைக்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியம். இதே லெவல்ல நான் மெயின்டைன் பண்ணி கொண்டு போறேன் அப்போ போதும்ல, எனக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னா அது கிடையாது. சுகர் லெவல் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நாளடைவுல வந்து அது வேற வேற பிரச்சனைகளா மாறுறதுக்கான நிறைய சான்ஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து நாளடைவுல வந்து அது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கூட உண்டாக்கும். நரம்புகள்லாம் வீக்காக ஆரம்பிச்சுட்டு நரம்பு பிரச்சனைகள் உருவாகிறதுனாலதான் நமக்கு காலில் வந்து பாத எரிச்சல் வரும். நிறைய பேஷண்ட் வர்றதே இந்த ஸ்டேஜ்ல தான் வருவாங்க.
எனக்கு பாத எரிச்சல் அடிக்கடி இருக்கு, அதே மாதிரி எனக்கு வந்து நைட்ல அடிக்கடி யூரின் போகுது, இந்த மாதிரி தொந்தரவுலாம் வரும்போது தான் ஒரு டாக்டர் கிட்டே வரணும்னே அவங்களுக்கு தோணும். ஆனா இந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே நரம்பு அங்க பாதிக்க அடைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றது தான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ ஒன்ஸ் நரம்பு பாதிப்படைய ஆரம்பிச்சிருச்சுன்னா இது இதையோட நிறுத்திடுமான்னு கேட்டா கிடையாது. உங்களுக்கு பொதுவாகவே சுகர் வந்துருச்சு அப்படின்னா நிறைய பசி எடுக்க ஆரம்பிக்கும், அதே மாதிரி நிறைய தாகம் எடுக்கும். இதெல்லாம் வந்து ஒரு நார்மலான சிம்டம்ஸ், அதுவுமே வந்து உங்களுக்கு பொறுமையாக தான் தெரிய வரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா உங்களுக்கு பாத எரிச்சல் இல்லை நான் நைட்ல அடிக்கடி எந்திரிச்சு யூரின் போறேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து நரம்பு வந்து வீக்காக ஆரம்பிச்சிருச்சு, நரம்பை பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். எதையும் தாண்டி போகும் அப்படின்னா கண்டிப்பா போகும், கிட்னி வரைக்கும் பாதிக்கும். கிட்னி நெஃப்ரோபதின்னு சொல்லுவோம், அதாச்சும் டயபெட்டிக் நெஃப்ரோபதி. டயபெட்டினால கிட்னி பாதிப்படைஞ்சு வரக்கூடிய தொந்தரவுகளை தான் நம்ம வந்து டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்னு சொல்றோம். அது மட்டுமான்னு கேட்டீங்கன்னா அதோட நிற்காதது, அடுத்து கண்ணையுமே பாதிக்கும், கண் பிரச்சனைகள் வரும், உங்களுக்கு மங்கலான பார்வை இதெல்லாமே வர ஆரம்பிச்சிரும். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணோட நரம்பையுமே பாதிச்சு டயபெட்டிக் ரெட்டினோபதின்னு அதுக்குமே ஒரு தனியா பேர் இருக்கு, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த தொந்தரவுலாம் வரவிடாம பாத்துக்கணும் அப்படின்னா ஆரம்பத்திலே சுகர் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா, எனக்கு சுகர் வந்துருச்சு தெரிஞ்சிருச்சு, ஏதோ ஒரு விதத்துல எனக்கு தெரிய வந்துருச்சு அப்படின்றப்போவே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சரி மாத்திரை கொடுக்குறாங்களா எடுத்தோமா சாப்பிட்டோமா கண்ட்ரோல் வச்சுக்கலாமா அப்படின்றது இல்லாம எதனால எனக்கு சுகர் வந்திருக்குன்றதை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணணும். இங்க நம்ம சுவாசி டயபெட்டிஸ் ஹாஸ்பிட்டல்ல என்ன பண்றோம்னா, டயபெட்டிஸ் வந்திருக்கு, ஓகே வந்துருச்சு, நீங்க இவ்வளவு நாளா மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அது எல்லாமே சரிதான். ஆனா அதுக்கோட மூல காரணம் என்னன்றதை பார்க்கணும். எல்லாருக்கும் ஒரே காரணத்தினாலதான் சுகர் வருமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, நிறைய காரணங்கள் இருக்கு இல்லையா? அதுல உங்களுக்கு எந்த காரணத்தினால வந்திருக்குன்னு உங்க பாடியை அனலைஸ் பண்ணிட்டு அதை வச்சு மூல காரணம் எதுன்னு கண்டுபிடிச்சு அதை தான் நம்ம சரி பண்ணுமே தவிர்த்து, இப்போ நீங்க சிம்டம்ஸ்க்காக வரீங்க, எனக்கு வந்து பாத எரிச்சல் இருக்கு, எனக்கு வந்து நைட்ல யூரின் போகுது, அந்த மாதிரி சிம்டம்ஸை மட்டும் சரி பண்ணா பத்தாது. ஏன்னா மூல காரணம் இன்னும் அங்க அப்படியே தான் இருக்கு. அதை சரி பண்ணாத தவிர்த்து அது ப்ராப்ளம் பெருசாயிட்டே தான் போகுமே தவிர ப்ராப்ளம் என்னைக்கும் சரியாக போறது கிடையாது. அதனால மூல காரணம் என்னன்றது தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். மூல காரணம் என்னன்றது தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி மருந்து எடுத்துக்கும் போதுதான் உங்களுக்கு சுகர் வந்து பூர்ணமா கம்மி பண்ணி கொண்டு வர முடியும். என்ன சொல்றீங்க, கம்மி பண்ணி பூர்ணமா கொண்டு வர முடியும்னா கியூர் பண்ணலாம் தானே சொல்றீங்க அப்படின்னு தானே சொல்றீங்கன்னு கேட்கலாம். அதை தான் நானும் சொல்றேன், டயபெட்டிஸை கியூர் பண்ணலாம், சரிங்களா? ஆனா அதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு, அதை நம்ம ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண வேண்டி இருக்கு. கியூர் பண்ணலாம்னு சொல்றீங்க, ஆனா ட்விஸ்ட் வைக்கிறீங்களே அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஆனா அதுதான் உண்மை. ஏன்னா டயபெட்டிஸ் வந்து ஒரு நாள்பட்ட நோயின்றதுனால நம்ம வெறும்னே வந்து ஒரு மருந்து சாப்பிட்றதுனால குணப்படுத்தக்கூடிய நோய் கிடையாது. இதோட ஃபேக்டர்ஸ் வந்து லைஃப் ஸ்டைல் அஃபெக்ட் பண்ணுது, அதே மாதிரி நம்ம ஃபுட்டு எல்லாத்தையுமே அஃபெக்ட் பண்றதுனால எல்லாத்துலேயுமே நம்ம கரெக்ஷன் கொண்டு வரும்போது தான் அதை வந்து மூலத்துல இருந்து சரி பண்ண முடியும். சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து ஃபுட்டும் ப்ராப்பராக எடுத்துக்கிறேன் மேடம், நான் வந்து டெய்லியுமே வாக்கிங் போகிறேன், டெய்லியுமே இது பண்ணுறேன், ஆனாலுமே எனக்கு சுகர் கம்மியாக மாட்டேங்குதுன்னா அப்போ ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணுறீங்க. அந்த இடத்து என்ன இடம்ன்றது கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக வந்து ஒரு டாக்டரை அணுகி நான் எந்த இடத்துல தப்பு பண்ணுறேன் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து டெய்லியும் வாக்கிங் போகிறேன்னு நீங்கள் சொல்கிறது ஓகே தான், ஆனால் எத்தனை மணிக்கு வாக்கிங் போறீங்கன்றது ரொம்ப முக்கியம். விடிய காலைல போறீங்களா இல்லை சாயந்தரம் போறீங்களா? வாக்கிங் போகும்போது சும்மா கேஷுவலாக சாதாரணமாக ஸ்லோவாக நடந்து போறீங்களா இல்லை ஃபாஸ்ட்டாக நடக்கிறீங்களான்றது முக்கியம். வாக்கிங்னா ஏனோ தானோ நடக்கிறது கிடையாது. வாக்கிங் எப்பயுமே thirty minutes to forty five minutes நடக்கணும். கண்டிப்பாக அது ஃபாஸ்ட் பேஸ் வாக்கிங்காக தான் இருக்கணும். அதாச்சும் வேகமாக விறுவிறுன்னு நடக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நடையாக தான் இருக்கணும். அந்த டைம்ல நீங்க பாட்டு கேட்டுட்டு போறதோ இல்லை வந்து வேற யார் கூடயோ பேசிட்டு போறதோ அந்த மாதிரி இல்லாம உங்க மூச்சுல வந்து கவனம் வச்சு அதுக்கேற்ற மாதிரி நடக்கும்போது தான் அந்த வாக்கிங்கோட பெனிஃபிட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு விஷயம். ஸோ இப்போ நீங்க வாக்கிங் பண்றீங்க, உங்களுக்கு சுகர் குறையல அப்படின்னா இந்த சின்ன சின்ன விஷயத்த நீங்க தவற விட்டுருக்கலாம். அதே மாதிரி நான் ஃபுட்டெல்லாம் ப்ராப்பரா எடுத்துக்கிறேன் மேடம், நான் எந்த ஒயிட் கலரையுமே டச் பண்றதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தேவைப்படாத எல்லாத்தையும் மைதா ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும் இல்லை ஃப்ரைடு ஐட்டம்ஸா இருக்கட்டும் அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பா சுகர் குறைய போறதே கிடையாது. ஏன்னா ஒயிட் சுகரு நான் எடுத்துக்க மாட்டேன், ஒயிட் ரைஸ் நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னா அது மட்டுமே காரணம் கிடையாது இல்லையா? மைதா ஐட்டம்ஸும் அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸும் அதிகம் தான். அப்ப நீங்க என்ன பண்ணணும் ஃபுட்ல அப்படின்னா அந்த லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா என்னன்றதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. கிளைசிமிக் இண்டெக்ஸ் எப்படின்னா அது வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்ல சில ஃபுட்ஸ் வந்து பிளட் சுகர் லெவலை உடனே அதிகப்படுத்திடும், சில ஃபுட்ஸ் வந்து பொறுமையாக தான் ரிலீஸ் பண்ணும். ஸோ இந்த லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஃபுட்ஸ் அப்படின்னா அந்த சுகர் லெவலை வந்து பொறுமையாக பிளட்ல ரிலீஸ் பண்ணக்கூடிய ஃபுட்ஸை தான் வந்து நம்ம லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஃபுட்ஸ் அப்படின்றோம். இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சாப்பிடும் போது என்ன ஆகும்னா நம்ம ஆல்ரெடி இருக்க சுகரை வந்து அந்த பாடி யூட்டிலைஸ் பண்றதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கலாம். ஸோ அந்த லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் எடுக்கும் போதும் உங்களோட பிளட் சுகர் லெவல்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சிட்டு வரும். இதில் சில ஃப்ரூட்ஸுமே அடங்கும் தான், நீங்கள் ஃப்ரூட்ஸுமே எடுத்துக்கலாம். ஆனால் இதுக்கு ஒரு வீடியோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃப்ரூட்ஸ் எந்த மாதிரி எடுத்துக்கணும், எந்த முறையில் எடுத்துக்கணும், எந்த டைமில் எடுத்துக்கணும் எல்லாருமே நான் இன்னொரு வீடியோவில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவுமே நீங்கள் பாருங்கள், அந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த சின்ன சின்ன சேஞ்சஸ்மே வந்து ஒரு ஹை லெவல் ஆஃப் இம்பேக்டை வந்து சுகருக்கு கொடுக்கும் அண்ட் பாடியிலுமே கொடுக்கும். இன்சுலின் சுரப்பி ரொம்ப முக்கியம். ஒரு நாள்பட்ட டைமுக்கு போகும்போது இன்சுலின் சுரப்பிகளுமே பாதிப்படையும் போது கொஞ்சம் கஷ்டமாயிடும் நீங்கள் ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு. அண்ட் நம்ம சுவாசியில வந்து இந்த டயபெட்டிஸை ரிவர்ஸ் பண்றதுக்காகவே ஒன் டுவெண்ட்டி டேஸ் ப்ரோக்ராம் அப்படின்றத இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது என்ன அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த டயபெட்டிஸ் உங்களுக்கு வந்திருக்கு, நீங்க மருந்து எடுத்துட்டு இருக்கீங்க, ஆனா கண்ட்ரோலே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஏன் அது கண்ட்ரோல் ஆகலை, எந்த விதத்துல எந்த இடத்துல நீங்க மிஸ்டேக் பண்றீங்க, இல்லை என்ன மூல காரணத்தை நீங்க கவனிக்கவே இல்லை அப்படின்றத டாக்டர் மூலயமா கன்சல்ட் பண்ணி அதை அனலைஸ் பண்ணிட்டு அதுல இருந்து நம்ம உங்களுக்கு சொல்யூஷன் சொல்லும் போது அந்த நூற்றி இருபது நாள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த நூற்றி இருபது நாள்லயே உங்களுக்கு வந்து அந்த சுகரை வந்து ஃபுல்லாக ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வந்து ஹெச்பிஏஒன்சி லெவல்லையுமே நம்ம கம்மி பண்ணி கொண்டு வரலாம். இதுக்கு நம்ம கிட்ட இருக்க ப்ரோக்ராமுக்கு பேர் தான் one twenty days diabetes reversal program. இதை யார் வேணாலும், சுகர் இருக்கா யார் வேணாலும் இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதை வந்து நான் நேரில் தான் வந்து யூட்டிலைஸ் பண்ண முடியுமா, இல்லை நேரில் தான் இந்த டீட்டெயில்ஸ் பற்றி நான் தெரிஞ்சுக்கணுமானா கிடையாது. ஆன்லைன் கன்சல்டிங்குமே நம்ம சுவாசியில் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் ஆன்லைன் ஆன்லைன் கன்சல்டிங் பண்ணுறது மூலயமாவும் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுபிடிச்சிக்கலாம்.